எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருலேயும் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீடியாவுக்கு என்னுடைய சாரி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வர வழியில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, டிராஃபிக் ஆகிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கிறீங்க, I am sorry. அப்புறம் சுரேஷ், சுரேஷ் வாங்க, இங்கே வாங்க. சுரேஷ் வாங்க, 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 மேலே வாங்க, மேலே. இந்த தம்பி பேர் சுரேஷ், ஒரு டான்ஸராக இருக்கார். பட் இவர் வந்து நிறைய பேருக்கு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கார். நம்ம ஊரை சேர்ந்த ஒரு தம்பி. இவர் வந்து இவர் வந்து ஒரு பத்து பசங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ், ஷூஸ் இல்லை பசங்களை விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஷூஸ் எல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும் ஸ்போர்ட்ஸ் பசங்கன்னு கேட்டார். நான் மொத்தமாக எத்தனை பசங்க இருக்காங்கன்னு கேட்டேன். இல்லை மாஸ்டர், ஒரு இருபது பசங்களுக்கு நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னு கேட்டேன் சொன்னார்.
எல்லாம் சென்ட்ரலில் தான்.
அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இருபது பசங்க தான் இருக்காங்களா இல்லை ஸ்போர்ட்ஸில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற குட்டீஸ்லாம் இருக்காங்களான்னு கேட்டேன். மாஸ்டர் கணக்கு போட்டால் ஒரு நூறு பேர்கிட்ட வரும் மாஸ்டர், நூறு பேருக்கும் பண்ணால் நல்லா இருக்கும்னாரு. ஸோ அந்த நூறு பேருக்கும் இப்போ நம்ம foodbal உக்கு தேவையான எல்லா விஷயமும் பண்ணி, ஸோ அந்த அந்த நூறு குட்டிங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கியிருக்கோம் இப்போ. ஸோ இங்கே வந்ததுக்கு ரீசன் வேற ஒன்றுமே இல்லை, இந்த குழந்தைங்களை சந்தோஷப்படுத்தணும். அப்புறம் நிறைய குழந்தைங்க, நிறைய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க நிறைய பசங்க. ஸோ அது வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து சுரேஷ் சொன்ன போல ட்ரக்ஸுக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே ஸ்போர்ட்ஸை கொஞ்சம் என்கரேஜ். எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருலேயும் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீடியாவுக்கு என்னுடைய சாரி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வர வழியில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, டிராஃபிக் ஆகிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கிறீங்க, I am sorry. அப்புறம் சுரேஷ், சுரேஷ் வாங்க, இங்கே வாங்க. சுரேஷ் வாங்க, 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 மேலே வாங்க, மேலே. இந்த தம்பி பேர் சுரேஷ், ஒரு டான்ஸராக இருக்கார். பட் இவர் வந்து நிறைய பேருக்கு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கார். நம்ம ஊரை சேர்ந்த ஒரு தம்பி. இவர் வந்து இவர் வந்து ஒரு பத்து பசங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ், ஷூஸ் இல்லை பசங்களை விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஷூஸ் எல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும் ஸ்போர்ட்ஸ் பசங்கன்னு கேட்டார். நான் மொத்தமாக எத்தனை பசங்க இருக்காங்கன்னு கேட்டேன். இல்லை மாஸ்டர், ஒரு இருபது பசங்களுக்கு நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னு கேட்டேன் சொன்னார்.
எல்லாம் சென்ட்ரலில் தான்.
அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இருபது பசங்க தான் இருக்காங்களா இல்லை ஸ்போர்ட்ஸில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற குட்டீஸ்லாம் இருக்காங்களான்னு கேட்டேன். மாஸ்டர் கணக்கு போட்டால் ஒரு நூறு பேர்கிட்ட வரும் மாஸ்டர், நூறு பேருக்கும் பண்ணால் நல்லா இருக்கும்னாரு. ஸோ அந்த நூறு பேருக்கும் இப்போ நம்ம foodbal உக்கு தேவையான எல்லா விஷயமும் பண்ணி.
ஸோ அந்த அந்த நூறு குட்டிகளுடைய ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன் இப்போ.
No, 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 இருக்குண்ணா.
பாரு பாரு பாரு.
ஸோ இங்கே வந்ததுக்கு ரீசன் வேற ஒன்றுமே இல்லை, இந்த குழந்தைங்களை சந்தோஷப்படுத்தணும். அப்புறம் நிறைய குழந்தைங்க, நிறைய ப- பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க நிறைய பசங்க. ஸோ அது வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து சுரேஷ் சொன்ன போல ட்ரக்ஸுக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே ஸ்போர்ட்ஸை கொஞ்சம் என்கரேஜ்.